Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் இருபத்தி நான்காம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, அடுத்த வருடமே மாகாண சபை தேர்தல், பின்வாங்கியது திசை காட்டி அரசாங்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் ஆரம்பத்திலேயே மாகாண சபை தேர்தல்கள் இடம்பெறும் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, தேசிய ஒற்றுமையையும் சமத்துவத்தையும் கட்டியெழுப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்காக இலங்கையர் தினம் கொண்டாடப்பட உள்ளது. இலங்கையர் தினத்தை எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. தேசிய சமத்துவத்தை கட்டியெழுப்பதற்கான பயணத்தில் புதியதொரு ஆரம்பமாக இலங்கையர் தின நிகழ்வும் அமையும். அடுத்த வருடம் ஆரம்பத்தில் மாகாண சபை தேர்தலை நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் மாற்று கருத்துக்களுக்கு இடமில்லை என்றார். இந்த வருடம் தேர்தல் வருடம் என்றும் உள்ளூராட்சி தேர்தல் மற்றும் மாகாண சபை தேர்தல் என்பன இவ்வருடத்துக்குள் நடத்தி முடிக்கப்படும் என்றும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னர் அறிவித்திருந்தது. உள்ளூராட்சி தேர்தலில் அரசாங்கத்துக்கு பின்னடைவு ஏற்பட்டமையை தொடர்ந்து மாகாண சபை தேர்தலை பிற்போட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கருப்பு ஜூலை நாளில் சகோதரத்துவ குழு ஜாலில் குத்தாட்டம். தமிழர்களின் குருதி கரை படிந்த கருப்பு ஜூலை தினமான நேற்று தென்னிலங்கையில் இருந்து ரயிலில் வந்த சகோதரத்துவ குழுவினர் யாழ்ப்பாணத்தில் குத்தாட்டம் போட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, கருப்பு ஜூலை கலவரங்களின் நினைவு நாளான நேற்று தென்னிலங்கையிலிருந்து சகோதரத்துவ குழு என்ற பெயரில் இளைஞர் விவகார பிரதியமைச்சர் எரங்க குணசேகர தலைமையில் குழு ஒன்று வந்திருந்தது. அந்த குழுவினர் யாழ்ப்பாணத்தில் பல்வேறு நிகழ்வுகளில் பங்கெடுத்திருந்தனர். இதைத் தொடர்ந்து அவர்கள் யாழ்ப்பாண நகரப்பகுதியில் குத்தாட்டம் போடும் வீடியோ பதிவுகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளன. சகோதரத்துவ குழு என்று வந்தவர்கள் தமிழ் மக்களுக்கு வேதனையான தினமொன்றில் அவர்களின் மனக்காயங்களை ஆற்றுப்படுத்துவதற்கு பதிலாக ஆடிப்பாடி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டமை தமிழர்களின் மனங்களை புண்படுத்தும் வகையிலேயே அமைந்துள்ளது என்று பலரும் சுட்டிக்காட்டியுள்ளனர். தென்னிலங்கையில் இருந்து வந்த குழுவினரின் இந்த செயற்பாட்டுக்கு பலரும் கடுமையான விமர்சனங்களை வெளியிட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, கருப்பு ஜூலை கலவரத்தை ஒருபோதும் மன்னிக்கோம், யாழ்ப்பாணத்தில் போராட்டம். கருப்பு ஜூலை கலவரங்களில் கொல்லப்பட்டோருக்கான நாற்பத்தி இரண்டாவது அஞ்சலி நிகழ்வுகள் யாழ்ப்பாண நகரப்பகுதியில் நேற்று மாலை உணர்வுபூர்வமாக கடைபிடிக்கப்பட்டன. தமிழ் தேசிய பேரவையின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு அருகில் இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் முன்னெடுக்கப்பட்டன. மூத்த எழுத்தாளர் ஈழத் தமிழ்மணி தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் முன்னாள் மூத்த போராளி சின்னையா தேவகுமார் பொதுச் சுடரேற்றி அஞ்சலித்தார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு இனக்கலவரத்தில் படுகொலை செய்யப்பட்ட அனைத்து தமிழ் மக்களுக்காகவும் ஒரு நிமிட அகவணக்கம் செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் சுகாஸ், தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் பொன்னுத்துரை அங்கிரநேசன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் தவிசாளர் நிரோஷ் ஆகியோர் நினைவுரைகளை நிகழ்த்தினார்கள். இந்த நிகழ்வில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினருமான ஸ்ரீகாந்தா, கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் இன்பம், தமிழ் தேசிய பேரவையின் உள்ளூராட்சி சபைகளின் தவிசாளர்கள், உறுப்பினர்கள், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் செயற்பாட்டாளர்கள், போராளிகள், நலன்புரி சங்கத்தினர் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, சம்பூரில் அகழ்வாய்வு தேவையா, அறிக்கை கோரியது நீதிமன்றம். சம்பூரில் மனித சிதிலங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் அகழ்வு பணிகளை மேற்கொள்ள வேண்டுமா இல்லையா என்பது தொடர்பில் அறிக்கை வழங்குமாறு மூதூர் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். சம்பூரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி மிதிவெடி அகற்றும் குழுவினர் பணியில் ஈடுபட்ட போது மண்டையோடு உள்ளிட்ட மனித சிதிலங்கள் சில மீட்கப்பட்டன. இந்த விடயம் மூதூர் நீதவான் நீதிமன்றத்தின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நீதிபதி திருமதி தஸ்னீம் பௌசான் நேற்று அங்கு ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போதே மனித என்பு சிதிலங்கள் அடையாளம் காணப்பட்ட பகுதியில் தொடர்ச்சியான அகழ்வு பணிகளை மேற்கொள்வதா இல்லையா என்பது தொடர்பில் ஆராய்ந்து எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு முன்னர் அறிக்கை வழங்குமாறு அவர் உத்தரவிட்டார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, செம்மணி மனித புதைகுழியில் நேற்று ஐந்து எண்பு தொகுதிகள், இதுவரை எண்பத்தி ஐந்து எண்பு தொகுதிகள் அடையாளம். அரியாலை செம்மணி புதைகுழியில் நேற்று ஐந்து மனித எண்பு தொகுதிகள் புதிதாக அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதையடுத்து இதுவரை அடையாளம் காணப்பட்ட எண்பு தொகுதிகளின் எண்ணிக்கை எண்பத்தைந்தாக அதிகரித்துள்ளது. செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுப் பணிகளின் பதினெட்டாம் நாள் நடவடிக்கைகள் நேற்று இடம்பெற்றன. இதன்போதே புதிதாக ஐந்து எண்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. கடந்த மூன்று நாள்களில் மட்டும் இருபது மனித எண்பு தொகுதிகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் கண்காணிப்பில் துறைசார் நிபுணரும் பேராசிரியருமான சோமதேவாவின் தலைமையில் அகழ்வுப் பணிகள் இடம்பெற்று வருகின்றன. காணாமல் ஆக்கப்பட்டோர் ஆணைக்குழுவின் சட்டத்தரணி பூரணி மனையநாகம், காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள் சார்பாக சிரேஷ்ட சட்டத்தரணிகளான ரணிதா, சட்டத்தரணி நிரஞ்சன், யாழ்ப்பாணம் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கத்தின் சார்பில் குமாரவடிவேல் குருபரன், சட்ட மருத்துவ அதிகாரி பிரணவன் செல்லையா தலைமையிலான குழுவினர் ஆகியோர் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது முன்னிலையாகி இருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, நேற்று முன்தின அகழ்வில் அவதானிக்கப்பட்டது பாலூட்டும் போத்தலே. செம்மணி மனித புதைகுழியில் நேற்று முன்தின அகழ்வின் போது குழந்தைகளுக்கு பாலூட்டும் போத்தலையொத்த பொருள் ஒன்று அவதானிக்கப்பட்ட நிலையில் அது பாலூட்டும் போத்தல்தான் என்று நேற்று உறுதிப்படுத்தப்பட்டது. இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகளின் பதினேழாம் நாளான நேற்று முன்தினம் அந்த போத்தல் அவதானிக்கப்பட்டிருந்தது. அது குழந்தைகளுக்கு பாலூட்டும் போத்தலை ஒத்ததாக காணப்படுகின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய அகழ்வு பணிகளின் போது அது குழந்தைக்கு பாலூட்டும் போத்தல்தான் என்பது முற்றாக தெரிந்துள்ளது. தொடர்ச்சியாக அகழ்வு நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. விரைவில் அது மீட்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, பிள்ளையானின் மனு விசாரணை தொடரும், நீதிமன்றம் முடிவு. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவர் பிள்ளையான் தாக்கல் செய்துள்ள அடிப்படை மனித உரிமை மீறல் மனுவை விசாரணைகளை தொடர்வதென நீதிமன்றம் தீர்மானித்துள்ளது. கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் தான் தடுத்து வைக்கப்பட்டுள்ளமைக்கு எதிராக தாக்கல் செய்திருந்த மனுவை விசாரிப்பதற்கு உயர்நீதிமன்றம் தீர்மானித்திருந்தது. இந்த மனு மீதான விசாரணை நேற்று இடம்பெற்ற போதே விசாரணைகளை தொடர்வதற்கு தீர்மானித்துள்ளதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. எனினும் விசாரணையின் அடுத்த தவணை எப்போது என்று நேற்று குறிப்பிடப்படவில்லை. விரைவில் அது தொடர்பான அறிவிப்பு வெளிவரும் என்று கருதப்படுகின்றது. பிள்ளையானின் சார்பில் ஜனாதிபதி சட்டத்தரணி மனோகர டி சில்வா மற்றும் சட்டத்தரணி உதய கம்மன்பில ஆகியோர் முன்னிலையாகினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு, நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் கைது. நாடு முழுவதும் நேற்று முன்னெடுக்கப்பட்ட சுற்றி வளைப்பின் போது நானூற்றி ஐம்பத்தி எட்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீசார், போலீஸ் விசேட அதிரடிப்படை மற்றும் ஆயுதப்படைகள் ஒருங்கிணைந்த முயற்சிகளில் இந்த கைதுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்போது அதிகாரிகள் கணிசமான அளவு சட்டவிரோத பொருட்களை கைப்பற்றியுள்ளனர். இதில் எழுநூற்றி இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு ஐந்து கிராம் ஐஸ், நூற்றி அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு ரெண்டு ரெண்டு கிராம் ஹெரோயின் மற்றும் அஞ்சூற்றி எண்பத்தி மூன்று புள்ளி ஏழு ஒன்று கிராம் கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் போதைப் பொருள் மற்றும் அதனுடன் தொடர்புடைய குற்றச்செயல்களை எதிர்த்து போராடுவதற்கான பரந்த முயற்சியின் ஒரு பகுதியாக இந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டது என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, தமிழ் அரசியல் கைதிகளுக்கு நீதி கோரி இன்று போராட்டம். சிறைக்குள் படுகொலை செய்யப்பட்ட தமிழ் அரசியல் கைதிகளை நினைவுகூர்ந்து சிறையிலிருந்து இன்னமும் விடுவிக்கப்படாத உறவுகளுக்கு நீதி கோரிய விடுதலை நிகழ்வு இன்று மற்றும் நாளை யாழ்ப்பாணம் நல்லூர் கிட்டுப்பூங்காவில் இடம்பெறவுள்ளது. குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் நடைபெறும் நிகழ்வின் முதல் நாளான இன்று காலை பத்து மணியளவில் துருவேறும் கைவிலங்கு நூல் அறிமுகம் ஆவண ஒளித்தொகுப்பு வெளியீடும் இடம்பெறவுள்ளது. அத்துடன் சிறை வாழ்க்கை உணர்வு கண்காட்சி, விடுதலை நீர் சேகரிப்பு என்பன காலை முதல் தொடர்ச்சியாக இடம்பெறவுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, வடக்கில் காணி விடுவிப்பு தொடர்பில் ஆலோசனை குழு கூட்டம். வடமாகாணத்தில் உள்ள காணிகளை விடுவிப்பது தொடர்பில் ஆலோசனை கூட்டம் ஒன்று வடமாகாண ஆளுநர் செயலகத்தில் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் மற்றும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் நிகால் தலைமையில் நேற்று நடைபெற்றது. இக்கூட்டத்தில் யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், வவுனியா, முல்லைத்தீவு ஆகிய ஐந்து மாவட்டங்களினதும் ஒவ்வொரு பிரச்சினைகளும் தனித்தனியாக ஆராயப்பட்டன.
இதன்போது ஏனைய அரச திணைக்களங்களுடனான காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணி தொடர்பான பிரச்சினைகளுக்கும் தீர்வு காணப்பட்டன. பாதுகாப்பு தரப்பினர் வசமுள்ள காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணி, வனவள திணைக்களம், வன ஜீவராசிகள் திணைக்களம் வசமுள்ள காணி, மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணிகள் என்பவற்றை ஆளுநர் ஊடாக விடுவிக்க கோருவதற்கும் தீர்மானிக்கப்பட்டது. அத்துடன் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகளில் வசிப்போருக்கான உறுதிப்பத்திரங்கள் அடுத்த மாதம் வழங்கப்படும் என காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்தார். மேலும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணிகளிலிருந்து மணல் அகழ்வுக்கான அனுமதி ஒருபோதும் வழங்கப்படாது எனவும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் காணியை குத்தகைக்கு பெற்றுக்கொண்டுள்ள வேறு திணைக்களங்களும் அதனை முன்னெடுப்பதற்கான அனுமதி வழங்கப்படாது என்றும் காணி மறுசீரமைப்பு ஆணைக்குழுவின் தலைவர் குறிப்பிட்டார் என்றவாறாக இந்த செய்தி காணப்படுகின்றது. இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பொலிஸ்மா அதிபர் பதவியிலிருந்து தென்னக்கோனை பதவி நீக்க வாக்கெடுப்பு நடத்தப்படும், சபாநாயகர் தெரிவிப்பு. பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் ஆராய்வதற்காக அமைக்கப்பட்ட குழுவின் அறிக்கையில் அவர் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் அவரை பதவி நீக்குவது தொடர்பில் பாராளுமன்றத்தில் விவாதம் நடத்தி வாக்கெடுப்பை நடத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை சபாநாயகர் அறிவிப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சபாநாயகர் தனது அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கையில், பொலிஸ்மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனின் முறையற்ற செயற்பாடுகள் மற்றும் பதவி அதிகாரங்களை பாரதூரமான வகையில் பயன்படுத்தியமை தொடர்பில் ஆராய்ந்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் அறிக்கை தொடர்பில் முன்னெடுக்கவுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் சபைக்கு தெளிவுபடுத்த வேண்டியுள்ளது. இதன்படி ஜூலை இருபத்தி இரண்டாம் திகதி சபையில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கையின் ஆங்கில பிரதி அன்றைய தினமே பாராளுமன்ற இணையத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த அறிக்கையை அச்சிட்ட பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு விநியோகிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, மனித புதைகுழி அகழ்வு பதினோரு புள்ளி ஏழு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு, இந்திய ஊடகத்துக்கு தெரிவித்த நீதியமைச்சர். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வு பணிகளுக்கு அரசாங்கம் தமது பூரண ஒத்துழைப்பை வழங்கும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். அத்துடன் மனித புதைகுழி அகழ்வுக்காக பதினோரு புள்ளி ஏழு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். இந்திய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய விசேட செவ்வியிலேயே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான அலுவலகத்தின் ஒத்துழைப்புடன் அரசாங்கம் தற்போது நாடு முழுவதும் பதினாலு பாரிய புதைகுழிகள் குறித்து ஆராய்ந்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். பேரழிவு மரணங்கள், காணாமல் ஆக்கப்பட்டமை மற்றும் இழப்புகளை அனுபவித்தவர்களின் குறைகளை நிவர்த்தி செய்வதற்கான முழுமையான அரசியல் விருப்பம் தற்போதைய அரசாங்கத்திடம் உள்ளது. அந்த வகையில் மனித புதைகுழி விவகாரத்தில் தீவிர கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாகவும் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம்.
தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, யாழ் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி மூன்று ஏக்கர் நிலம் முப்படையினரின் வசம், தனியார் காணிகள் மட்டும் ஆயிரத்தி இருநூற்றி அறுபது ஏக்கர். யாழ் மாவட்டத்தில் முப்படையினர் மற்றும் போலீசாரின் வசம் சுமார் இரண்டாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஏக்கர் தனியார் காணி தற்போது வரை உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடப்பாண்டின் ஜூன் மாதம் வரை ஜூன் மாதம் வரையிலான யாழ்ப்பாண மாவட்ட செயலக தரவுகளின் அடிப்படையில் குறித்த தகவல்கள் தெரிவிக்கின்றன. இராணுவத்தினரிடம் நானூற்றி பதினோரு புள்ளி ஆறு ஆறு ஏக்கரும், கடற்படையினரிடம் நூற்றி அறுபது புள்ளி ஆறு ஏழு நாலு ஏக்கரும், விமானப்படையினரிடம் அறுநூற்றி அறுபது புள்ளி பூஜ்ஜியம் ஐந்து ஏக்கரும், போலீசாரிடம் இருபத்தி எட்டு புள்ளி இரண்டு எட்டு எட்டு ஏக்கரும் என தனியார் காணிகள் காணப்படுகிறது. யாழ் மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தோரு புள்ளி ஐந்து ரெண்டு ஏக்கர் அரச காணிகள் முப்படையினர் மற்றும் போலீசாரின் வசம் காணப்படுகின்றது. இராணுவத்தினரிடம் நானூற்றி பதினோரு புள்ளி ஆறு ஆறு ஏக்கரும், கடற்படையினரிடம் நூற்றி எழுபத்தொன்பது புள்ளி ஏழு பூஜ்ஜியம் ஏக்கரும், விமானப்படையிடம் முன்னூற்றி நாற்பத்தொன்பது புள்ளி எட்டு ரெண்டு ஏக்கரும், போலீசாரிடம் பத்து புள்ளி மூன்று நாலு ஏக்கரும் என அரச காணிகள் காணப்படுகின்றது. கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை முப்படையினர் மற்றும் போலீசாரிடம் காணப்பட்ட இருபத்தி மூவாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது புள்ளி ஏழு ரெண்டு ஏக்கர் தனியார் காணிகளில் தற்போது வரை இருபத்தி ஓராயிரத்தி இருநூற்றி அறுபத்தேழு புள்ளி ஆறு ஏழு ஏக்கர் தனியார் காணிகள் விடுவிக்கப்பட்டுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தியை அரசாங்கம் திட்டமிட்டு புறக்கணித்து வருகிறதா? யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்திக்காக மீளச் செலுத்த தேவையற்ற அறுபத்தைந்து மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை வழங்க இந்தியா முன்வந்துள்ளதுடன் சூழலியல் தாக்க மதிப்பீட்டறிக்கை தயாரிக்கப்பட்டுள்ள போதும் இழுத்தடிப்பு எதற்காக? மேற்கண்டவாறு நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவிடம் கேள்வி எழுப்பியுள்ளார். இதன்போது மேலும் அவர் கூறுகையில், இலங்கையில் உள்ள கேந்திர முக்கியத்துவம் வாய்ந்த துறைமுகங்களில் ஒன்றான காங்கேசன்துறை துறைமுகம் போருக்கு முற்பட்ட காலத்தில் மிகச் சிறப்பாக இயங்கி வந்துள்ளது. அந்த அடிப்படையில் காங்கேசன்துறை துறைமுகத்தை வர்த்தக நோக்கத்திற்கான துறைமுகமாக புனரமைப்பதன் மூலம் இந்தியாவிற்கு, அதிலும் குறிப்பாக தென்னிந்தியாவின் வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குமான பொருள் பரிமாற்றம் சார் வர்த்தக நடவடிக்கைகளிலும் சுற்றுலா பயணிகளின் வருகையிலும் அந்நிய செலாவணியை ஈட்டுவதிலும் பாரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். இரண்டாயிரத்தி ஒன்பது வரையான முப்பது ஆண்டுகால யுத்தம் பிற்பட்ட பதினஞ்சு ஆண்டுகள் என கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து ஆண்டுகள் அபிவிருத்தியில் பின்தங்கியுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பொருளாதார வளர்ச்சியிலும் இலங்கையின் மொத்த தேசிய உற்பத்தியின் கடைசி பங்காளியாக உள்ள வடமாகாணத்தின் பங்களிப்பை அதிகரிக்கவும் காங்கேசன்துறை துறைமுக அபிவிருத்தி முக்கியத்துவம் பெறுகின்றது என்று ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜாலிலிருந்து உள்ளூர் நெடுந்தூர சேவைகளை இலங்கை போக்குவரத்து சபை தனியார் துறை கூட்டாக மேற்கொள்ள முடிவு. யாழ் நகரிலிருந்து இடம்பெறும் நெடுந்தூர மற்றும் உள்ளூர் போக்குவரத்து சேவைகள் தொடர்பான குழப்பங்களை சுமூகமான முறையில் தீர்ப்பதற்காக வடமாகாண ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தையில் தீர்வு காணப்பட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் ஆகியவற்றின் ஒப்புதலுடன் அமைக்கப்பட்டுள்ள யாழ் நெடுந்தூர பயணிகள் பேருந்து நிலையத்தை மீள செயற்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கடந்த திங்கட்கிழமை இடம்பெற்றது. வடமாகாண ஆளுநர் தலைமையில் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் நிறைவில் நெடுந்தூர பேருந்து நிலையத்திலிருந்து வெளி மாவட்டங்கள் மற்றும் மாகாணங்களுக்கான சேவைகளையும் தற்போதைய பேருந்து நிலையத்திலிருந்து உள்ளூருக்கான சேவைகளையும் இருதரப்பும் இணைந்து இணைந்த நேர அட்டவணைக்கு அமைவாக ஆகஸ்ட் முதலாம் தேதியிலிருந்து முன்னெடுப்பது என்ற முடிவு எடுக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் இறுதியாக தெரிவித்தார். இதன் அடிப்படையில் நெடுந்தூர பயணிகள் பேருந்து நிலையத்திலிருந்து இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பேருந்துகள் கூட்டாக இயக்கப்பட உள்ளதுடன் யாழ் மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து உள்ளூர் சேவையில் ஈடுபடும் இலங்கை போக்குவரத்து சபை தனியார் பேருந்துகள் கூட்டாக இயக்கப்பட உள்ளது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகிறது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை அரசு அனுமதி வழங்கினால் நிதியை பெற்றுத்தர தயார். மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவையை ஆரம்பிப்பதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கினால் அதற்கு தேவையான நிதியை வழங்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்திருக்கின்றார். மேற்படி கப்பல் சேவையை ஆரம்பிப்பதற்கான உடனடி நடவடிக்கையை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவை குறித்து பேசிய சாணக்கியன், போக்குவரத்து அமைச்சகம் இந்த செயல்முறையை விரைவுபடுத்த முடிந்தால் மன்னார் ராமேஸ்வரம் படகு சேவையை மீண்டும் தொடங்குவதற்கான நிதி பங்களிப்பை பெற நாங்கள் உங்களுக்கு உதவுவோம். மன்னார் ராமேஸ்வரம் இடையே குறைந்த அளவிலான போக்குவரத்து தூரமே உள்ளது. ஆனால் காரைக்கால் காங்கேசன்துறை இடையிலான படகு சேவைகள் தொடர்பிலேயே அரசாங்கம் கூறுகிறது. அந்த படகு சேவை மிக நீளமானதாகும், இதுவே நீண்ட தூரமாகும் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ரணிலின் அவசரகால சட்ட விதிமுறைகளினால் மனித உரிமைகள் மீறப்பட்டன, உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அரகலய போராட்டக்காரர்களை கட்டுப்படுத்துவதற்கு அப்போதைய பதில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பிரகடனப்படுத்திய அவசரகால சட்ட விதிமுறைகளின் ஊடாக மனித உரிமைகள் மீறப்பட்டுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பதில் ஜனாதிபதியாக ரணில் விக்ரமசிங்கவால் பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் பிறப்பிக்கப்பட்ட அவசரகால சட்ட விதிமுறைகள் தன்னிச்சையானவை மற்றும் அதிகாரமற்றவை என்று மூவரடங்கிய உயர்நீதிமன்ற அமர்வின் பெரும்பான்மையான நீதியரசர்கள் தீர்ப்பளித்துள்ளனர். தலைமை நீதியரசர் முர்து பெர்னாண்டோ மற்றும் யசந்த ஹோத்தாகொட ஆகிய பெரும்பான்மை நீதியரசர்கள் இந்த தீர்ப்பை வழங்கினர். இருப்பினும் மூவரடங்கிய நீதியரசர்கள் அமர்வின் உறுப்பினரான நீதியரசர் அர்ச்சுன ஒபேசேகர தனது தீர்ப்பை வழங்கும் போது பதில் ஜனாதிபதியின் அவசரகால சட்ட பிரகடனம் ஊடாக அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படவில்லை என்று கூறினார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் இந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.